அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Beo exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்விற்கு எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு படிப்பதற்கான ஆர்வத்தை நிச்சயமாக என்னால் கொடுக்க முடியும். அதே போன்று படிப்பதற்கு ஒரு ஐடியா வந்து நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எனக்கு தெரிந்த ஐடியாஸ் வந்து நான் நிச்சயமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து ஏற்கனவே நடைபெற்று முடிந்த பிஇஓ தேர்வில் நமக்கு யூனிட் வைஸ் வந்து உங்ககிட்ட நான் கொஷின் பேப்பர் வந்து டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன். பார்ட் பியில் நமக்கு வந்து ஸ்கோரிங் எடுத்துப்பாங்க. நம்ம பார்ட் பியில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை அடிப்படையாக வைத்து தான் உங்களுக்கு வந்து சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதனால் பார்ட் பி மார்க் வந்து ரொம்ப முக்கியமானது. பார்ட் பியில் வந்து நமக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி கொஷினில் முதல்ல நமக்கு வந்து டென் யூனிட்ஸ் வந்து ஒன் டென் கோர் சப்ஜெக்ட்லேருந்து ஒரு நூற்றி பத்து மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. எஜுகேஷன் மெத்தடாலஜியில் ஒரு முப்பது வினாக்கள், ஜிகேவில் ஒரு பத்து வினாக்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு யூனிட் பார்ட் பியில் ஃபஸ்ட்டு யூனிட் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர், அதில் ஏற்கனவே கேட்கப்பட்ட தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான இறுதி விடைகளை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இது படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மேலும் ஒரு ஆர்வத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். முதல் வினா, இந்திரன் பூசை இவள் அகலிகை இவன் சென்ற கௌதமன் சின்னுர என்னும் பரிபாடற் தொடரில் வரும் பூசை என்பதற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பூனை. இரண்டாவது வினா, கண்டராதித்தர் பாடிய பாடல்கள் எத்திருமுறையில் அடங்கியுள்ளது? விடை ஒன்பதாம் திருமுறை. மூன்று முதல் ஆறு வரையிலான அடி வரையறை கொண்ட சங்க நூல் எது? இது ரொம்ப எளிமையானது தான், ஐங்குறு நூறு. இம்மையார் செய்ததை இம்மையே ஆம் போலும் ஆம் போலும் இம்மையார் செய்வதை செய்தவ செய்ததை இம்மையே ஆம் போலும் உம்மையே ஆமென்பர் ஓரார்கான் என்று பகரும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி திணைமாலை நூற்றி ஐம்பது. அடுத்த வினா, நாகூர் தர்காவின் சாதுவை போற்றி பாடப்பட்ட இலக்கியம் எது? விடை மொஹிதீன் புராணம். அடுத்த வினா, வருவாரை எதிர்விலக்கி ஒரு தானாகி யாழறிந் யாழறிந்தன்று என ஐயனாரிதனார் கூறுவது எதனை? விடை ஆளரிப்பிள்ளை.
அடுத்த வினா, தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் இலக்கிய பரிசுதான் தாலாட்டு என கூறியவர் யார்? விடை தமிழண்ணல். வடநூலார் எந்த அணியை அதிசயோக்தி அலங்காரம் என கூறினார்? விடை அதிசயவணி. அடுத்த வினா, சுந்தரர் யாருடைய பெயரை திருத்தொண்டர் தொகையில் குறிக்கவில்லை? விடை ஆப்ஷன் பி பான் மாணிக்கவாசகர். அடுத்த வினா, பவத்திரம் அருகெனப் பாவை நோற்ற காதை எந்நூலில் இத்தொடர் உள்ளது? விடை மணிமேகலை. நாளும் நாம் சாகின்றாமல் நமக்கு நாம் அழா அழாததென்னே அழாததென்னோ என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? விடை குண்டலகேசி. அடுத்த வினா, ஒரு நூலில் பாயிரம் என்ற பகுதி எதை குறிக்கும் கேட்டிருக்காங்க. பாயிரம் என்ற பகுதி எதை குறிக்கும்? விடை முகவுரை. எழுதுண்ட மறை என்று திருக்குறளை போற்றி உரைத்தவர் யார்? எழுதுண்ட மறை என்று திருக்குறளை போற்றி உரைத்தவர் யார்? விடை கம்பர். கம்பர் எழுதிய நூல் எது? விடை ஏர் எழுபது. அந்தில் என்ற இடைச்சொல்லின் பொருள் என்ன? அந்தில் என்ற இடைச்சொல்லின் பொருள் இடம், அசைநிலை. உடம்பொடு மெய்யாக வரும் எழுத்துக்கள் எவை? ஈ, இவ். சிற்றிசையும் பேரிசையுமாகி இசைத்தமிழில் கூறப்படுவது எது? விடை பண்ணத்தி. எந்த அரசனுக்கு தமிழை அறிவிக்கும் பொருட்டு கபிலர் குறிஞ்சிப்பாட்டை பாடினார்? விடை ஆரிய அரசன் பிரகத்தன். நமக்கு அப்போ நமக்கு வந்து முதல் யூனிட், அதாவது யூனிட் ஒன்லேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க இதில்.
ஆமாம், நமக்கு வந்து யூனிட் ஒன்றில் ஏற்கனவே நடைபெற்று முடிந்த பிஇஓ எக்ஸாமில் நமக்கு வந்து பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட வினாக்கள் வந்து வந்திருக்கு, அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய சிலபஸ் வச்சு நமக்கு ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்களும் பார்க்கும்போது நமக்கு படிப்பதற்கு ஒரு ஐடியா வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து ஒரு எக்ஸாமுக்கு வந்து படிக்க போகிறோம்னா அந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் வந்து கண்டிப்பாக அவசியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியம். எதுவுமே தெரியாமல் வந்து நம்ம ஸ்கூல் புக்கை மட்டும் பிஇஓ எக்ஸாமுக்கு படித்தா கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. நமக்கு வந்து நிறைய புக்ஸை வந்து நூலக புத்தகங்களை வந்து இப்போ யூனிட் ஒன்றுக்கு வந்து நம்ம ரெஃபர் பண்ணோம். நமக்கும் கண்டிப்பாக எனக்கு தெரிந்த நூலக புத்தகங்களுமே நான் வந்து அடுத்த வீடியோவில் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன். என்கிட்ட கூட ஒரு தேவார இலக்கியம் புக்கு கூட பிடிஎஃபாக இருந்தது அந்த டைமில், நான் வந்து அதுவும் உங்களுக்கு கொடுக்குறேன். நல்ல நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிறையவுக்கு தேடல் இருந்தால் தான் நமக்கு வந்து படிக்கக்கூடிய ஆர்வம் வந்து இன்னும் அதிகமாகும். காலி இடங்களை பற்றி யாருமே யோசிக்க வேணாம். இப்போ சென்ற முறை வந்து இதை விட குறைவான இட அளவு காலி இடங்கள் தான் இருந்தது. அதுலேயுமே நிறைய பேர் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க எதிர்பார்த்த ரேங்க் வந்து எடுத்து இப்போ பிஓவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் காலி இடங்களை இதை எதிர்பார்க்க வேணாம். உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு படிக்கணும், நம்ம வேலைக்கு போகணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் நமக்கு வந்து ஒரு ஐடியா வந்து நிச்சயமாக கொடுக்கும். நம்ம ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் பார்க்கும்போது ஒரு புரிதல் வந்து நிச்சயமாக அவசியம் நமக்கு வந்து வரும். அதுக்கு தான் வந்து நம்ம ஒவ்வொரு யூனிட் வைஸாக ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்களை வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துட்ருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் படிப்பதற்கு ஒரு ஆர்வம் வரும்ல. அந்த ரீ அந்த நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து தொடர்ந்து பதிவிட்டுருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அடுத்தடுத்த யூனிட்டில் வந்து எப்படி அவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதே போல் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அதுவுமே நமக்கு ஏற்கனவே கேட்கப்பட்ட தேர்வு என்னென்ன கொஷின் வந்திருக்குன்னு நம்ம ஏற்கனவே பிஜிடிஆர்பிக்கு வந்து கொடுத்துருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கும் வேணாலும் நம்ம நிச்சயமாக அடுத்த வீடியோவில் இந்த part A Tamil eligible test வந்து நமக்கு வந்து முப்பது வினாக்கள் கேட்பாங்க. அதில் நம்ம ஐம்பது மதிப்பெண்கள் நம்ம மினிமம் இருபது மார்க் எடுத்தால் தான் அடுத்ததில் வந்து நமக்கு ரிட்டன் எக்ஸாமில் எடுக்கிற பார்ட் பியில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை வந்து கணக்கிட்டு நமக்கு ரிசல்ட்டே வரும். அதில் எலிஜிபிலிட்டியில் வந்து நீங்கள் கிளியர் பண்ணி தான் ஆகணும். அதனால் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக நிறைய தகவல்கள் வந்து என்னால் இதை சார்ந்து கொடுக்க முடியும். அனைவருக்கும் நன்றி.